தலைவர் எம் எஸ் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு தின நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற கட்சியின் ஒன்றிய நிர்வாகக்குழு உறுப்பினர் மதிப்புமிகு தோழர் எச் ஜி தேவதாஸ் அவர்களை, இந்த நினைவு தின நிகழ்ச்சியில் பங்கெடுத்து நமக்கெல்லாம் ஒரு நல்ல அரசியல் உரைகளை ஆற்ற வருகை தந்திருக்கிற கட்சியின் மாநில துணை செயலாளர் மதிப்புமிகு தலைவர் மூவி அவர்களை, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் நம்முடைய கட்சியின் மதிப்புமிகு தலைவரும் மாநில கட்டுப்பாட்டு குழு செயலாளருமான மதிப்புமிகு தலைவர் ஜிபி அவர்களை, நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்புமிகு தலைவர் வி எஸ் அவர்களை, இங்கே எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மாநில குழு உறுப்பினர் மதிப்புமிகு தலைவர் கே உலகநாதன் அவர்களை, இங்கே எனக்கு பின்னால் பேச இருக்கிற தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் மதிப்புமிகு தலைவர் கே பாஸ்கர் அவர்களே, ஏ பாஸ்கர் அவர்களே, இங்கே இந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்திருக்கிற மதிப்புமிகு தலைவர்கள் விவசாய சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் மதிப்புமிகு தலைவர் முருகையன் அவர்களே, நம்முடைய ஏஐடிசியினுடைய மாவட்ட செயலாளர் மதிப்புமிகு தலைவர் சந்திரசேகர் ஆசாத் அவர்களே, முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் மணிமேகலை அவர்களே, இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மதிப்புமிகு ஒன்றிய செயலாளர்களே, நகர செயலாளர்களே, மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினர்களே, நம்முடைய கட்சியினுடைய முன்னணி தலைவர்களே, தோழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கத்தினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே எனக்கு முன்னால் பேசிய தலைவர்கள் எல்லாம் எம் எஸ் என்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமையை பற்றி அவர் அரசியல் தடத்தில் வரலாற்றில் சில பகுதிகளை பற்றியெல்லாம் அவர்கள் செய்திருக்கிற சாதனைகளை பற்றியெல்லாம் இங்கே சொல்லி சென்றிருக்கிறார்கள். உண்மையிலேயே ஒரு நிகழ்காலத்தில் குறிப்பாக இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் ஒரு பின்பற்றுகிற ஒரு ஆளுமையான அரசியல் தலைமையை இந்த கீழத்தஞ்சை மாவட்டத்தில் குறிப்பாக இந்த பகுதியில் விட்டு சென்றிருக்கிற ஒரு மகத்தான தலைவர். இன்றைக்கு நெருக்கடிகள் வருகிற போது அதை எப்படி அந்த நெருக்கடியை சமாளிக்க வேண்டும் என்று மிக அறிவார்ந்த சாதுரியமான பல நிகழ்வுகளை எடுத்து வைத்து அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மகத்தான தலைவர். அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது நாகூரில் ஒரு மிகப்பெரிய மத கலவரம் நடைபெற்றது. அந்த மத கலவரத்தை தடுப்பதற்காக ஆட்சியில் இருப்பவர்களே, காவல்துறையாக இருந்தாலும் சரி, மாவட்ட நிர்வாகமும் ஒரு பெரும் முயற்சி எடுத்து அதை தடுப்பதற்கான எல்லா முயற்சிகளிலும் ஈடுபட்டு கொண்டிருந்த போது அங்கே மத கலவரம் உண்மையிலேயே அங்கே கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரவில்லை, கொண்டு வர முடியவில்லை. ஆனால் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக எங்கேயோ ஒரு இடத்தில் இருந்து கேள்விப்பட்டு உடனடியாக நாகூருக்கு வருகிறார்.
அன்றைக்கு இருக்கிற நம்முடைய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அவர்களோடு வருகை தந்து உடனடியாக இரு தரப்பினரும் ஏற்றுக்கொள்ளுகிற இரு தரப்பினரும் பிரச்சனையின் மீது மையப்பகுதியில் நின்று அந்த பிரச்சனையை முடித்து வைத்த மகத்தான தலைவர். அடுத்த நாள் பல செய்தித்தாள்களில் பத்திரிகை செய்திகளில் வருகிறது, ஒரு ரியல் ஹீரோ என்று ஆங்கிலத்தில் தலைப்பிட்டு அவர் அவருடைய அந்த செயலாற்றலை, அந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கிற அந்த மத கலவரத்தை தடுத்த மகத்தான தலைவர் என்ற அடிப்படையில் ரியல் ஹீரோ என்று பத்திரிகைகளில் எல்லாம் செய்திகள் வெளிவந்தன. அப்படி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒரு ஆளுமையான தலைவர், பல ஆளுமைகளை நாம் பார்த்திருக்கிறோம். மணலி கந்தசாமியை பார்த்திருக்கிறோம், களப்பால் குப்புசாமியை நாம் பார்த்திருக்கிறோம், சீனிவாசராவ் அவர்கள் காலத்தில் நாம் எப்படி இருந்தார்கள் என்பதை எல்லாம் நாம் படித்திருக்கிறோம். ஆனால் நிகழ்காலத்தில் ஒரு தலைவர் ஆளுமையாக இருக்கிறார் என்று எம் செல்வராசு அவர்களை பத்திரிகைகள் எழுதுகிற போது உண்மையிலேயே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒருபடி மேலே போய் பெருமையோடு மக்கள் மத்தியில் செல்வாக்கை உயர்த்துவதற்கு அவர் ஆற்றிய பணிகள் சாதாரணமான பணிகள் அல்ல. இங்கே கீழத்தஞ்சை மாவட்டம் சாதாரணமான ஏழை எளியவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற மாவட்டம். இந்த கீழத்தஞ்சை மாவட்டம் வான் பொய்க்கிற மழையை நம்பி இருக்கிற, வானை நம்பி இருக்கிற மாவட்டம் அல்ல. ஆற்று பாசனத்தை மட்டுமே நம்பி இருக்கிற மாவட்டம். இங்கே கிணற்று பாசனத்தை நம்பி இருக்கிற மாவட்டங்கள் அல்ல. எனவே ஆற்று பாசனம் மட்டுமே நம்பி இருக்கிற இந்த மாவட்டத்தில் காவிரியிலிருந்து தண்ணீர் கொடுத்தால் மட்டுமே தான் இங்கே கீழத்தஞ்சை மாவட்டம் வளர்ச்சி பெறும், இங்கே வறுமை ஒழிக்க முடியும். இங்கே இருக்கிற விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கும் அதுதான் வாழ்க்கை. ஆனால் அப்படிப்பட்ட காவிரியிலிருந்து தண்ணீர் திறப்பதற்கு கர்நாடக அரசு மறுத்த போதுதான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தஞ்சாவூரிலிருந்து வேதாரண்யம் வரை நூத்தி பத்து கிலோமீட்டர் மிகப்பெரிய அந்த மனித சங்கிலி போராட்டத்தை நடத்தியது. அந்த மனித சங்கிலி போராட்டம் நடத்திய தலைவர்களில் முன்னணி தலைவராக எம் செல்வராசு அவர்களும் இருந்து அந்த போராட்டத்தை நடத்தியவர்கள். அவர்தான் நாடாளுமன்றத்தில் இந்த போராட்டத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் நாடாளுமன்றத்தில் தனி தீர்மானம் கொண்டு வந்து நடுவர் மன்றம் கொண்டு வருவதற்காக தமிழ்நாட்டிலேயே வாக்களித்த மகத்தான தலைவர் எம் செல்வராசு அவர்கள் தான். நாடாளுமன்ற காவிரிக்கு நாடாளுமன்ற காவிரிக்கு நடுவர் மன்றம் வந்திருக்கிறது என்று சொன்னால் அவருடைய உழைப்பு களத்தில் நின்று போராடுவது மட்டுமல்ல, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற நாடாளுமன்றத்திலும் நின்று நிலைகுத்தி நின்று போராடிய மகத்தான தலைவன் எம் செல்வராசு அவர்கள். இங்கே எனக்கு முன்னால் அவர்களுடைய அவருடைய ஆற்றலை பற்றி, அவர்களுடைய சிறப்பான செயல்பாடுகளை பற்றி எல்லாம் இங்கே நிறைய சொல்லி இருக்கிறார்கள். நான் ஒரு சில செய்திகளை மட்டும் இங்கே குறிப்பிட்டு செல்கிறேன். இங்கே எனக்கு பின்னால் மகத்தான தலைவர்கள் இங்கே பேச இருக்கிறார்கள். அப்படி எங்கு பிரச்சனைகள் நடந்தாலும் சரி, வெள்ளம் வந்தால், மழை வந்தால், மக்களுடைய கோபங்கள் எங்கெல்லாம் அரசுக்கு எதிராக வந்தாலும் சரி, மக்களோடு மக்களாக நின்று ஆட்சி அதிகாரத்திற்கு எதிராக குரல் கொடுக்கிற தலைமை இருக்கிற மகத்தான தலைமை தலைமை பண்பு மிக்க மகத்தான தலைவர் தான் எம் செல்வராசு அவர்கள்.
இங்கே நாடு சட்டமன்ற உறுப்பினராக அப்பொழுது இருந்த கோ பழனிசாமி அவர்கள் இந்த அவையிலே இருக்கிறார்கள். அங்கே சட்டப்பேரவையில் பேசுகிறார்கள், ஆதிச்சபுரத்தில் பட்டினி சாவினால் இங்கே இந்த ஆட்சியில் பட்டினி சாவு நடைபெற்றிருக்கிறது என்று கனித்த குரலோடு பேசுகிறார்கள். அப்பொழுது சட்டப்பேரவை உறுப்பினராக வை சிவபுண்ணியம் அவர்களும் பேசினார்கள். வீதியில் நின்று பேசுகிறார் எம் செல்வராசு அவர்கள். அன்றைக்கு ஜெயலலிதா அவர்களே நேரடியாக நின்று கர்ஜித்த தலைவர் இங்கே இருக்கிறார். ஆனால் லட்சக்கணக்கான மக்கள் ஆதிச்சபுரம் கடைவீதியில் நின்று போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிற போது எம் செல்வராசு அவர்கள் மக்களோடு மக்களாக நின்று மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து சொன்னார்கள், இந்த பிரச்சனைக்கு அரசு தீர்வு காணவில்லை என்று சொன்னால் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஆட்சியாளர் அவர்கள் நீங்கள் அதற்கு தீர்க்கமான முடிவெடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த மாவட்டத்தில் ஆட்சியாளரின் கார் எங்கும் செல்லுவிட முடியாது என்று அழுத்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து சொன்ன மகத்தான தலைவர். ஏன் இதையெல்லாம் நான் இங்கே குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், சாமானிய மக்களுக்கு ஒரு நம்பிக்கையான தலைவர், சாமானிய மக்களுடைய உணர்வாக, உயிராக, அந்த போராட்ட குணமாக, ஒரு வடிவமாக என்னால் அந்த நின்று அந்த மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற மகத்தான தலைவர். வெள்ளம் வந்தபோது ஏதோ பார்வையாளராக சென்று பார்த்து விடுகிற தலைவர் மட்டுமல்ல, அந்த பகுதி மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் கொடுப்பதற்காக அரசு இயந்திரத்தை முடுக்குவதோடு மட்டுமல்ல, தன்னால் இயன்ற உதவியை ஏதோ ஒரு சிறு பிஸ்கட்டை கூட அங்கே ஏழை மக்களுக்காக கொடுக்கப்பட வேண்டும் என்று அவருடைய கார்களில் அத்தனை பொருட்களையும் கொண்டு சேர்க்கிற ஒரு மனிதாபிமானம் மிக்க ஒரு சேவை உணர்வுள்ள மகத்தான தலைவர் தான் எம் செல்வராஜ் அவர்கள். பார்வையாளராக மட்டுமல்ல, அது மக்களுக்கான சேவை செய்கிற பணியை செய்கிற மகத்தான தலைவர் எம் செல்வராஜ் அவர்கள். பல நேரங்களில் நாங்கள் பார்த்திருக்கிறோம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்குள் தோழர்கள் மீது பல குறைகள் இருக்கிறது, தோழர்களுக்கென்று சில கோரிக்கைகள் இருக்கிறது. ஆனால் அந்த கோரிக்கைகளையும் குறைகளையும் எப்படி நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று உளவியல் சார்ந்திருக்கிற பிரச்சனையை கூட அணுகுகிற மகத்தான உளவியல் சார்ந்த தலைவர் தான் நம் எம் செல்வராஜ் அவர்கள். அவர் ஒரு பிரச்சனைக்கு முன்னால் வந்து நிற்கிறார் என்று சொன்னால் அவர் வார்த்தையில், அவருடைய வாழ்க்கையில் நோ என்ஓ என்று என்றைக்கும் இருந்ததில்லை. ஒய் இ எஸ் எஸ் என்று தான் இருந்திருக்கும். ஏன் என்று சொன்னால் நோ என்ற வார்த்தைக்கு அவருடைய அகராதியில் கிடையாது. சாதிக்க முடியும், எதையும் நம்மளால் சாதித்து விட முடியும் என்று அந்த நம்பிக்கைக்குரிய மகத்தான தலைவர். நான் கேட்கிறேன், இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களை எல்லாம் பார்த்து கேட்கிறோம், அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஆளுமை இந்த திருவாரூர் மாவட்டத்தில் மட்டுமல்ல, நாகை மாவட்டத்திற்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கே ஒரு பெரும் இழப்புதான். ஆனாலும் அவரை பின்தொடர்கிற அவர்களுடைய வாழ்வியல் பணியை, அவருடைய அரசியல் பணியை, அவருடைய மக்கள் சார்ந்திருக்கிற சேவைகளை நாம் எல்லோரும் பின்பற்றப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதையெல்லாம் நாம் பின்பற்றிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு என் போன்ற இளைஞர்கள், எனக்கு தலை நரைத்து விட்டது, நான் இளைஞர் என்று சொல்லவில்லை, என்னை போன்றவர்கள் இன்றைக்கு நான் சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறோம் என்று சொன்னாலும் சரி, பல்வேறு பொறுப்புகளுக்கு வந்திருக்கிறோம் என்று சொன்னாலும் சரி, அதற்கு பின்னால் எம் செல்வராஜ் என்கின்ற ஒரு ஆளுமை அதற்கு பின்னால் இருந்து கொண்டே இருப்பார். அப்படிப்பட்ட மகத்தான தலைவர் தான் எம் செல்வராஜ் அவர்களுடைய இந்த அரசியல் பயணம்.
பல தலைவர்களை அவர் அடையாளம் கண்டிருக்கிறார். எப்பயாவது குறைகள் வந்து அவர் காதுக்கு வந்தாலும் அதை மனதில் வைத்துக் கொண்டு அந்த குறைகளை எந்த வழியிலேயாவது நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என்பதற்காக, அதற்கான எந்த ஊழியரையும் விட்டு கொடுத்து விடக் கூடாது என்பதற்காக களத்தில் நின்று அந்த இளைஞரோடு இளைஞராக நின்று, அந்த தோழரோடு தோழராக நின்று செய்து முடிக்கிற மகத்தான தலைவர் தான் எம் செல்வராஜ் அவர்கள். அவருடைய இழப்பு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஓராண்டு காலம் ஆகி இருக்கிறது. ஆனாலும் அவர் செய்திருக்கிற தேர்தல் பணியாக இருந்தாலும் சரி, போராட்ட களமாக இருந்தாலும் சரி, இயற்கை இடர்பாடு காலமாக இருந்தாலும் சரி, அவருக்கு நிகர் அவர்தான் என்ற அடிப்படையில் அந்த இடத்தை நிரப்புகிற மகத்தான ஆளுமைகள் இந்த மேடையில் இருந்திருந்தாலும் நான் அந்த அந்த ஆளுமை என்று சொல்லுகிற போது அது எம் செல்வராசு அவர்களுக்கென்று ஒரு அந்த இடத்தை அந்த வரலாற்று பக்கத்தில், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வரலாற்று பக்கத்தில் அவருக்கென்று ஒரு பக்கத்தை, அவருக்கென்று பல பக்கங்களை அவர் வைத்துவிட்டு சென்றிருக்கிறார். மகத்தான தலைவர், நாம் எல்லோரும் பின்பற்றக்கூடிய ஒரு ஆளுமையான தலைவர் நாம் இழந்திருக்கிறோம். அந்த இழப்பு என்பது ஈடு செய்ய முடியாத இழப்பாக இருந்தாலும் அந்த இழப்பை நாம் எல்லோரும் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் அவரை போன்று களத்தில் நின்று மக்களுக்காக நாம் போராட வேண்டும். அவருக்கென்று அவரை போன்று நாம் மக்கள் மத்தியில் செல்வாக்குகளை பெற செல்வாக்குகளை பெற வேண்டும். அவரை போன்று நாம் மக்கள் மத்தியில் சேவையாற்றப்பட வேண்டும். இதுதான் அவருக்கு நாம் செலுத்துகிற அஞ்சலியாக இருக்கும். இதுதான் அவர் வாழ்க்கையை, அரசியலை நாம் பின்பற்றுகிற மகத்தான பணியாக இருக்கும். அதே போல அவர் சார்ந்திருக்கிற குடும்பங்கள், அவருடைய குழந்தைகள் அத்தனையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அவருடைய வாழ்வியலில் அவர் விட்டு சென்றிருக்கிற பணியை நிச்சயமாக தொடரும். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அவர்களுடைய வாழ்வியலில் அவர்களோடு அந்த அவர்களுடைய வாழ்க்கை வாழ்வியல் நிகழ்ச்சிகளில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் ஒரு தனி பங்குண்டு என்பதனை இந்த நேரத்தில் கூறி அவருக்கு, மகத்தான தலைவருக்கு நான் வீர வணக்கத்தையும் புகழஞ்சலியும் செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.